தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியில் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்டை பொது மேடைகளில் விளக்கி சொல்லி உண்மையான விளக்கத்தை சொல்லி அதில் என்னென்ன குறைகள் இருக்குது என்னென்ன தொகைகள் இருக்குது நாங்கள் வந்தால் இதையெல்லாம் மாற்றி காட்டுவோம் அப்படின்னு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்குது ஏதோ அரசியல் பண்ணுமே அப்படிங்கிறதுக்காக புதுசு புதுசா பேசுறவங்களை புதுசு தான் சொல்ல முடியும் அவங்கள பார்த்து கோவமே வரல பரிதாபமா தான் இருக்குது நூறு வருஷமா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க இல்லையா ஒரே ஆள் பேச முடியாதுல்ல அப்பப்போ புதுசா ஒரு புதுமுகங்கள் வந்ததுன்னா அப்படி அந்த புதுமுகங்களை பார்த்து நம்ம பரிதாபத்தனப்பட முடியும் அதாவது இன்னைக்கு இந்த சமூக நீதி கோட்பாட்டை திராவிட கருத்தியில மிகப்பெரிய அளவில் அனைத்து இயக்கங்களும் கட்சிகளும் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க அகில இந்திய கட்சியான காங்கிரஸ் ஆகட்டும் கம்யூனிஸ்ட் ஆகட்டும் ராகுல் காந்தி அவர்கள் பார்லிமெண்டில் மிகப்பெரிய அளவில் பெரியாருடைய பற்றி பேசியிருக்காரு கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் வைக்கம் போராட்ட வீரருக்கு பெரியாருக்கு மிகப்பெரிய விழாவை நமது தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடத்தி காட்டியிருக்காரு இப்போ திராவிடங்கிற பேர் இருக்கிற கட்சிகள் வந்து கண்டிப்பாக பெரியார ஆதரிப்பாங்க திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் திராவிட விடுதலை கழகம் திராவிட இயக்க தமிழர் பேரவை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இந்த கட்சியினுடைய பேர்லேயே திராவிடம் இருக்குது ஆனால் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ராம்தாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்காருங்க அவ்வளவு அருமையாக இருக்குது எங்களுடைய கொள்கை வழிகாட்டி பெரியார் தான் சொல்லிட்டாரு அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் என்னுடைய அன்பு தம்பி எழுச்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு சூப்பர் அவர் முன்மொழிந்ததை நான் அப்படியே வழிமொழிகிறேன் அந்த அறிக்கையை எத்தனை பேர் படிச்சிருந்தாலும் நானும் ஒரு தடவை அந்த அறிக்கையை ஏதாச்சும் ஒரு பொதுமையாளையில் படித்து காட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படி ஒரு அற்புதமான அறிக்கை மக்கள் நீதி கட்சி மையத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்பு கமல் சார் அவருக்கு தந்தை பெரியாருடைய சமூக நீதி கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டு அதை வெளிப்படுத்தியும் இருக்கிறார் திராவிட கருத்தியலை பற்றி பேசியும் இருக்கிறார் ஆதரவாகவும் செயல்படுகிறார் என்னுடைய அன்பு தம்பி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்தப்போ எங்களுடைய கொள்கை தலைவர் தந்தை பெரியார்தான் அப்படின்னு பிரகடனப்படுத்தியிருக்காரு திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு இவ்வளவு பேர் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம பெரியாருக்கு எதிராகவும் திராவிட கருத்தியலுக்கு எதிராகவும் புலம்புவர்களை பார்த்து பரிதாபப்பட்டு அவருக்கு அவங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை மட்டும்தான் தெரிவிக்க முடியும் இந்த கருத்தியலின் மீது யாருக்கும் விமர்சனம் இல்லை தனி மனித விமர்சனம் தனி மனிதர்களுடைய போக்கில் விமர்சனம் இது மட்டும்தான் இருக்குது கருத்தியில்லை விமர்சனம் இல்லை அப்படிங்கிறது இத்தனை கட்சிகளும் நிரூபிச்சிருக்காங்க அதனால அவர்களுக்கு ஒரு சாதாரண பெரியாரின் தொண்டன் என்ற முறையில் நன்றியும் கூறிக்கொண்டு இந்த புலம்பல்களுக்கு புலம்பும் நண்பர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்